எப்போவுமே நம்ம வந்து மத்தவங்கள வந்து அவமானப்படுத்த நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்த மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும். மரியாதை கொடுக்க மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும். நல்ல பண்புகளை மட்டும் தான் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தர் மேலே கோவம் வந்துட்டா அவங்கள அவமானப்படுத்துறது, அவங்கள பிடிச்சி போச்சுன்னா நல்ல விதமாக பழகுறது, இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கக்கூடாது. நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் நமக்கு தெரியும். நமக்கு கெட்ட வார்த்தைகள் தெரியாமல் இருக்கணும். ஒருத்தரை பிடிக்கலன்னா கெட்ட வார்த்தைகளை திட்டுறது, பிடிச்சா நல்ல வார்த்தைகளை திட்டுறது, பழகுற வரைக்கும் நல்லா பழகுறது, நல்லா பேசுறது, பிரிவுன்னு வரும்போது சண்டை போடுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. பிடிக்கலையா அப்போ நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கணும், விலகி கற்றுக்கணும், விலக தான் கற்றுக்கணும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்ககிட்டருந்து விலக தான் கற்றுக்கணும். அவங்ககிட்ட பேச கற்றுக்கக்கூடாது. பேசுவது எதற்காக என்றால் உறவாடுவதற்காகத்தான். பேசுவது என்பது உறவுக்கு தான் பயன்படுத்தணுமே தவிர சண்டை போடுறதுக்காக ப சண்டை போட அதை விரும்பத்தகாத சண்டைகள். உங்கள் பிடிச்சவங்ககிட்ட தான் நீங்கள் சண்டை போடணும். பிடிச்சவங்ககிட்ட நீங்கள் சண்டை போட்டு திரும்ப சேர்ந்துட போகிறீங்க. இந்த நிரந்தர பகையை ஏற்படுத்துதில்ல, அந்த மாதிரி நம்ம சண்டை போடக்கூடாது என்றைக்குமே. அதற்காக நம்ம பேச்சை பயன்படுத்தக்கூடாது. பேசுகிற திறனை மனிதர்கள் அதற்காக பயன்படுத்தக்கூடாது. கெட்ட வார்த்தை போடுறதுக்காக பேசுகிற திறனை பயன்படுத்தக்கூடாது. கெட்ட வார்த்தை போடுறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, துன்புறுத்துறது, மனசு புண்படுத்துகிற அந்த மாதிரியான விஷயங்களுக்காக நாம் நமது பேச்சை பயன்படுத்த நமக்கு அது தெரியாமல் இருக்கணும். ஒருத்தரை அவமானப்படுத்த நமக்கு தெரியாமல் இருக்கணும். ஒருத்தரை பிடிக்கலையா அவங்ககிட்ட இருந்து விலகிடணும். விலகி அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த மட்டும்தான் தெரியும். ரெண்டு விஷயமும் தெரியுது இவருக்கு. இவர் வந்து நல்லா பேசுவார், பிடிச்சிருந்தா நல்லா பேசுவார், பிடிக்கலன்னா கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவார் அப்படின்னா அப்படிப்பட்டவங்ககிட்ட பழகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு விஷயம் மட்டுமே தெரிஞ்சிருப்பாங்க. அவர் வந்து கோவப்பட்டால் அவர் இப்போ பிடிக்கலன்னா பேச மாட்டார், அவ்வளோதான், விலகிடுவார். பிடிக்கலன்னா விலகிடுவார். இந்த குறை சொல்கிறது, அதாவது மனசு புண்படுத்துகிற மாதிரி குறை சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்காமல் இருக்கணுங்கிறது தான். ஒரு ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இன்னொரு விஷயம் இருக்குல்ல, மோசமான விஷயம், அதை நம்ம தெரிஞ்சிக்க கூடாது. அதுபோல் மனிதர்கள் அடிமைப்படுத்த தெரிஞ்சிருக்கக்கூடாது. மனிதர்களை மனிதர்கள் அடிமைப்படுத்துவதற்கு எனக்கு தெரியாதுப்பா. சிலர் வந்து அடிமைப்படுத்த தான் அவங்களுக்கு தெரியும். ஒரு உதவியாக ஒருத்தரை வந்து பயன்படுத்துறது எப்படி? இப்போ ஒரு கணவன் வந்து என்னுடைய மனைவிக்கு நான் உதவியாக இருப்பேன், அவங்ககிட்டருந்து நான் உதவியை பெறுவேன். அதுபோல் ஒரு மனைவி என் கணவனை நான் அடிமையாக பயன்படுத்த மாட்டேன், என் கணவன் எனக்கு உதவியாக இருக்குது, அவர் விருப்பப்பட்டு உதவி செய்வார், அதைத்தான் விருப்பப்பட்டு அவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். அவரை அவர் அவர் அவரை வந்து நான் அடிமைப்படுத்த நான் எனக்கு அது ஒரு விருப்பமே இல்லை, எனக்கு அடிமைப்படுத்துறதே பிடிக்காது. யாராக இருந்தாலும் விருப்பப்பட்டு உதவி செய்ய வேண்டும்.
அ அந்த உதவி தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு அடிமைப்படுத்த தெரியாது. இந்த மாரியான ஒரு நிலையை மனிதர்கள் அடைய வேண்டும். அடிமைத்தனம் இல்ல எனக்கு அடிமைப்படுத்துறது தான் தெரியுது. அ எனக்கு அடிமைத்தனம் தான் தெரிகிறது. அப்படின்னு ஒரு சாரார் இருப்பான். அது தேவையே இல்ல. அது அதுதான் வந்து இங்க உள்ள பிரச்சனை. அ அடிமைப்படுத்த எதனால அடிமைப்படுத்துறது மட்டுமே நீ தெரிஞ்சிருக்க? அடிமை அடிமைப்படுத்துறது மட்டும் தான், அடிமைத்தனம் மட்டும் தான் உனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, நீ அப்ப நல்லா பணம் சம்பாதிப்ப. அதனால தான் இந்த உலகத்தில பிறரை வேலை வாங்கணும், அடிமைப்படுத்தணும், அவங்க மனசு என்ன, அவங்க ம மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அ அப்படிங்கிறதெல்லாம் பத்தி கவலைப்படாம, நல்லா வேலை வாங்கணும். நல்லா பிறரை துன்புறுத்தணும். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மிகப்பெரிய நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. இந்த உலகத்தில பார்த்தீங்கன்னா, பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், பெரிய சர்வாதிகாரிகளா இருப்பாங்க. அவங்க மத்தவங்கள பத்தி கவலையப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை ஆகணும். அதுக்காக மனிதர்கள எப்படியாவது வேலை வாங்க அந்த அளவுக்கு அடிமைத்தனத்தில் சிறந்தவர்களா இருப்பார்கள். அடிமை பிறரை வேலை வாங்குவதில், பிறரை அடிமையாக பயன்ப வேலை அவங்க சிறந்தவர். அவங்க தான் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. பணத்தின் அப்ப ஆடம்பரமா வாழணுங்கிற ஆசையில மனித இனம் அடிமைத்தனத்தில் கைதேர்ந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். பிறரை அடிமையாக பார்ப்பதற்கும், அடிமையாக பழகுவதற்கும், பிறரை அடிமைப்படுத்துவதற்கும், அடிமைகளாக நினைத்து வேலை வாங்குவதற்கும் மனிதர்கள் பழகுறதுனால, எப்படி பிறருக்கு அடிமைத்தனம் இல்லாமல் எப்படி ஒருவரிடம் பழகுவது? பிறரை எப்படி மனிதராக பார்ப்பது? பிறரிடமிருந்து எப்படி உதவியை பெறுவது? உதவி வேற, அடிமைத்தனம் என்பது வேற. உதவி வேற, அடிமைத்தனம் என்பது வேற. உதவிங்கிறது விருப்பப்பட்டு செய்கிறது. உதவிங்கிறது மென்மையான விஷயம். ஆனால் அடிமைத்தனம் என்பது கடினமான கடினமானது. அதனால் அந்த மாதிரி நமக்கு உதவி செய்ய தான்ப்பா தெரியும். பிறரிடமிருந்து எனக்கு உதவி வாங்க தான் தெரியுமே தவிர, பிறரை அடிமைப்படுத்துவதற்கோ, பிறருக்கு அடிமையாக இருப்பதற்கோ எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு இருக்கணும். தெரியவே தெரியாதுப்பா. அப்போ தான் நம்ம வந்து இந்த உலகம் மனித இனம் வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும். அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும். எனக்கு ஆரோக்கியமாக வாழ மட்டும்தான்ப்பா தெரியும். எனக்கு உணவு கட்டுப்பாட்டோடு இருக்க மட்டும்தான்ப்பா தெரியும். கண்ட கண்ட உணவுகளை என்னால் சாப்பிட தெரியாது. எனக்கு உடற்பயிற்சி செய்யாமல் எனக்கு இருக்கவே தெரியாதுப்பா, வாழவே தெரியாதுப்பா. உடல் உழைக்கணும், எனக்கு நடக்கணும்ப்பா, விளையாடணும்ப்பா, விளையாடாமல் என்னால் முடியாதுப்பா. விளையாட மட்டும்தான்ப்பா எனக்கு தெரியும். விளையாடாமல் இருக்கிறதா, எப்படி இருக்கிறீங்க நீங்கள், என்னால் முடியாதுப்பா. அப்படிங்கிற மாதிரி எனக்கு அன்பு செலுத்த தான் தெரியும், பாசம் செலுத்த தான் தெரியும். மற்றவங்க துன்பத்தை பார்த்தா எனக்கு கண்ணீர் வரத்தான் தெரியும். சும்மாலாம் இருக்க மாட்டேன். பிறர் துன்பத்தை என்ன கண்டு அந்த மாதிரி ஒரு ச ஒரு ஒரு த ஒரு சா ஒரு சார் மனநிலையில் இருக்கணும். ரெண்டுமே எனக்கு தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாம் அந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்க, அது ஒரு நடிப்பு தான். ரெண்டுமே தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவர் நடிக்கிறாருன்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் இருக்கும்.